நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுவெண்ட்டி போர்த் தேர்தல்ல ஒரு பக்கம் வளர்ச்சி அப்புறம் விஷனை பத்தி பேசுற பிஜேபி, அதுவே இன்னொரு பக்கம் டிஎம்கே அப்புறம் காங்கிரஸ் மாதிரியான பார்ட்டிஸ் இருக்கு. அவங்க அரசாங்கத்துக்கு எதுக்காக வர விரும்புறாங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தை முன்னேற வைக்கிறதுக்காகத்தான், அவங்க குடும்பத்தோட பர்ச நிரப்புறதுக்காக. இவங்க கிட்ட கேளுங்க, இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு. அவங்க தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க பார்ட்டியோடைய அடுத்த தலைவர் யாருன்னு. அவங்களுக்கு கண்டிப்பா அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க குடும்பத்துல தான் யாராவது ஒருத்தர் தலைவரா இருப்பாங்க. இந்த பார்ட்டிஸுக்கு நம்ம நாட்டை விட அவங்களோட குடும்பம் தான் முக்கியம். இந்த குடும்பம் சார்ந்த கட்சிகள் எவ்வளவு தூரம் வெற்றி அடைய முடியும்னா எது வரைக்கும் அவங்க இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கிற வரைக்கும். அதனால தினமும் இவங்க இந்த மாதிரி புது புது யோசனைகளை தேடுவாங்க, மக்களை மடக்கிறதுக்காகவும் அவங்கள ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட வைக்கிறதுக்காகவும். ஆனா தமிழ்நாடு எப்பேற்பட்ட பூமினா அது எப்பவுமே சமுதாயத்துக்கு புது வழியை காட்டியிருக்கு. அப்புறம் இப்ப அண்ணாமலை இந்த பூமியில ஒரு மகா புருஷன் ஆயிட்டாரு. சுதந்திர போராட்டத்தப்போ எப்படி மகான்கள் ஆனாங்களோ அந்த மாதிரி இப்ப உழைச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாடு எப்படிப்பட்ட பூமினா அது மாநிலங்களை இணைக்கிற வீர புத்திரர்களை பெத்த பூமி. இங்க எம்ஜிஆர் மாதிரி விஷனரி வளர்ச்சியின் அரசியலை ஒரு புது உச்சத்துக்கு எட்டும்படி செஞ்சார். எனக்கு நம்பிக்கை இருக்கு, தமிழ்நாடு தன்னுடைய குடும்பத்துக்காக மட்டும் வேலை செய்யறவங்களை கண்டிப்பா புறக்கணிக்கும், நீக்கிடும். இந்த தடவை தமிழ்நாட்டுல யாரெல்லாம் ஏழைகளுக்கு துணையா இருந்திருக்காங்களோ அவங்களுக்காக கட்டாயம் துணையா நிக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த தடவை தமிழ்நாடு தன்னுடைய குடும்பத்துக்காக மட்டும் பாடுபடுற அவங்கள புறக்கணிச்சிரும். இப்ப பாருங்க, டிஎம்கே காரங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
இதுக்கு முன்னாடி இருந்த டிஎம்கே தலைவர் அவர் மகனை முதலமைச்சராக்கிறதுக்கு வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டாரு. அது இல்லாம இப்ப இருக்கிற முதலமைச்சர் அவர் அவர் மகனை முதலமைச்சராக்கிறதுக்கு பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த டிஎம்கேல எல்லாருமே தன்னுடைய பசங்களோட வாழ்க்கைய செட் பண்ணிட்டு உங்களுடைய எதிர்காலத்தை அப்செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களோட பிள்ளைகளுக்காக பாடுபடுறாங்க. ஆனா இந்த மோடி உங்களோட பிள்ளைகளை மனசுல வச்சுக்கிட்டு அவங்களோட எதிர்காலத்துக்கு கேரண்டி கொடுக்க வந்திருக்கேன். தமிழ்நாடு இந்த தடவை பிஜேபிக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும். அவங்களுக்கு உங்களோட பசங்களோட வளர்ச்சி மேல அக்கறை இருக்கு.